அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி நிகழவிருக்கிற அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு குறிப்பிட்ட கால இடைவெளியில வந்து மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. அதிலும் குறிப்பிட்ட சில விசேஷ நாட்கள், அப்படி இல்லைன்னா திதி நாட்கள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அது 12 ராசிக்காரர்களுக்குமே வெவ்வேறு விதங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது சில ராசிக்கு அதிர்ஷ்டமா இருக்கும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டமா இருக்கும், சில ராசிக்கு ராஜயோகங்கள் கூட உருவாகலாம். அந்த வகையில மீன ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான விஷயங்கள்ல எப்படி இருக்க பெற போகிறது, அதிர்ஷ்டமா இருக்குமா அல்லது துரதிர்ஷ்டமா இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா அமைய பெற்றாலும் சனி பகவானினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகபட்சமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். அடுக்கடுக்கான பிரச்சனைகளை எதிர்கொள்வீங்க. அதிலும் பொருளாதார ரீதியான சரிவுகள் அதிகமாக இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகம், வியாபாரம், தொழில், பணியிடச் சூழல் இது எல்லாமே சாதகமற்ற விளைவுகளை தங்களுக்கு ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கூடுதல் உஷாராக இருக்கணும். அதுல அதீத கவனத்தை, எக்ஸ்ட்ரா கவனத்தை நீங்க செலுத்த வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க வந்து திட்டமிட்டு செயல்படுவது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டம் பல்வேறு பலன்களை வந்து உங்களுக்கு வாரி விழுங்கினாலும் கூட சில பல ஏற்றத்தாழ்வுகள் காரணமாக கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் தவிர்க்கப்படவும் செய்யலாம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எல்லா விஷயத்திலையுமே பொறுமை காப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்வாதாரத்துல மிகப்பெரிய அளவுல சிக்கலை ஏற்படுத்த போகிறது. நீங்க பொருளாதார ரீதியான நெருக்கடிகளை அதிக அளவுல எதிர்கொள்வீங்க. அதனால சிக்கனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் சேமிப்புல அதீத கவனத்தை செலுத்துறது, அதை விட ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்க உங்களுடைய சேமிப்பை அதிகப்படுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த சேமிப்பு கரைவதற்கான வாய்ப்பும் ஒரு புறம் இருக்கு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. இந்த காலகட்டத்துல எக்காரணத்தை கொண்டும் ஆடம்பரமாக அனாவசிய செலவுகளை செய்ய வேண்டாம். ஏன்னா உங்களுடைய மனம் ஆடம்பரத்தை காட்டணும், மற்றவர்கள் மத்தியில நம்மளை உயர்வாக காட்டணும் அப்படின்றதற்காகவே நீங்கள் அதிகமான செலவுகளை செய்வீங்க. அது வீண் செலவாக இருக்கும், விரயங்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல செலவு செய்து தேவையில்லாத பண நெருக்கடியில போய் சிக்கிப்பீங்க. அதை விட முக்கியம், உங்களுடைய சேமிப்பு கரைய ஆரம்பிச்சிடும். அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் உஷாரா இருங்க. பயணங்கள் போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா பயணங்கள் அப்படிங்கிறது பயனற்றதாக இருக்கக்கூடிய பட்சத்துல வீண் அலைச்சல், செல்லக்கூடிய பயணங்கள்ல வெற்றியின்மை போன்றவை உருவாகலாம். இருப்பினும் சிறு கால தாமதத்திற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில சில பல விஷயங்கள்ல அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சில காரியங்கள்ல கால தாமதம் ஆகும். அதற்காக நீங்க கவலைப்பட வேண்டாம். அதுல இருந்து நல்ல பலன்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி
நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். ஆனால் அவசரப்பட்டு வாகனம் அல்லது சொத்துக்கள்ல முதலீடுகள் செய்ய வேண்டாம். அரசு திட்டங்கள்ல முதலீடு செய்யறது நல்லது. காதல் வாழ்க்கையில புரிதல் அதிகரிக்கலாம். திருமணமாகாதவர்கள் பழைய நண்பர்களுடன் நெருக்கம் காட்டுவாங்க. தலைவலி, கண் சோர்வு, வயிற்று எரிச்சல் போன்ற உடல் உபாதைகள் வரலாம். யோகா, தியானம், போதுமான தூக்கம் ஆகியவை இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒன்று. அதுபோல இந்த காலகட்டத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி சமநிலையில் இருக்க வேண்டியதும் முக்கியம். தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக்கொள்வீங்க. கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து பார்ப்பீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகளும் வரலாம். ஆனா எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். வேலையில சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் வரலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகமாகத்தாங்க இருக்கும். பயணம், மருத்துவம், சட்ட விஷயங்களுக்காக செலவு செய்யவும் நேரிடலாம். சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள்ல முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. காதல் வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்படலாம். வெளிப்படையாக பேசுவது ரொம்ப நல்லது. தூக்கமின்மை, தோல் பிரச்சனைகள், கால்வலி போன்றவை வரலாம். அதனால சரியான உணவு, போதுமான ஓய்வு அவசியமான ஒன்று. இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பான காலம் அப்படின்றதுனால பல வகைகள்ல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய திறமையால வேலையில நல்ல பெயரையும் எடுப்பீங்க. பகுதி நேர வேலை, மார்க்கெட்டிங், ஊடகம் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெறுவாங்க. பழைய கடன்களும் அடைபட ஆரம்பிக்கும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ஆனா அதிக வேலை பளு காரணமாக தலைவலியும் வரலாம். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உணர்ச்சி பூர்வமான காலகட்டத்தில் மனதில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை தேடவும் ஆரம்பிப்பீங்க. வேலையில தயக்கம் காட்டினாலும் தங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வேலை உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றுல பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் ரீதியா உஷாரா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று.
தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்துல மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க. சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்துல பற்றுவரவு உயரலாம். உத்தியோகத்துல தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால
சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தர்றதுல குறுக்கே நிற்காதீங்க. பயணங்களில் கவனத்தை செலுத்த பாருங்க. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகலாம். போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகலாம். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கலாம். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீங்க. உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம்.